வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கத்தி போய் வாலு வந்ததுன்ன மாதிரி கல்யாண பிரச்சனை போய் கர்ப்பமா இருக்க பிரச்சனை வந்து நிக்குது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். எல்லாம் முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி தமிழ் ரொம்ப சந்தோஷமா பைய தூக்கிட்டு ரூம்குள்ள வர கூடவே மலரும் வர்றாங்க. தமிழ், என்ன பாக்குற? இனிமே இதுதான் நீ வாழ போற இடம். வீட்ல இதுதான் உனக்கான இருப்பிடம். சேது ஐயா கூட நீ சந்தோஷமா வாழ போற உன்னோட இடம். போ, மறுபடியும் இந்த வீட்டு மருமகளா எல்லா உரிமையோடையும் நீ சந்தோஷமா வாழ்றதுக்கு உன்னோட வலது காலை எடுத்து வச்சு போ. எல்லாம் நல்லபடியா நடக்கும் தமிழு. இது உனக்கு உரிமையான இடம். இந்த இடத்த பங்கு போடுறதுக்காக தானே ஒருத்தி துடியா துடிச்சா. எல்லா சூழ்ச்சி வேலையும் பண்ணதா நீ நினைச்ச? இனி யாருமே உனக்கு போட்டியா வரப்போறது இல்ல. இனிமே இது உனக்கான இடம், சந்தோஷமா இரு அப்படின்னு மலர் சொல்ல நெகிழ்ந்து போய் நிக்கிற தமிழ் அக்கா அப்படின்னு மலர் ஹக் பண்ணிக்கிறாங்க. தட்டி குடுக்கற மலரு பிரிச்சு வச்சு போ, உன்னோட வலது காலை எடுத்து வச்சு போ அப்படின்னு சொல்ல சரிங்கக்கா அப்படின்னு உணர்ச்சி பெருக்குல தலையாட்டுற தமிழ்ச்செல்வி கதவு கிட்ட வந்து நின்னு சேதுவோட ரூம் அப்படியே பாக்குறாங்க. வலது காலை எடுத்து வச்சு தமிழ் உள்ளர வர அப்படியே சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க மலரு. வர்ற தமிழ் அப்படியே ரூம சுத்தி பாத்துக்கிட்டே கட்டில்ல உட்கார்ந்து ஏதோ புது இடத்துக்கு வந்த மாதிரி பிரமிப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க உணர்வுகளும் சரிதான், இனிமே எல்லாமே முடிஞ்சு போச்சுன்ற நிலையில வந்து மறுபடியும் அவங்களுக்கு இது எல்லாமே கிடைச்சிருக்குன்றது ஒரு பெரிய விஷயம் தான் இல்லையா அவங்களுக்கு. அப்போ சேது வேகமா ஓடி வர்றாரு. தமிழ் எங்கன்னு மலர்கிட்ட கேக்குறாரு. அவ உள்ளதாய்யா இருக்கான்னு மலர் சொல்ல தமிழ் எழுந்து நிக்க வேகமா உள்ளரு வர்றாரு சேது. தமிழு அப்படின்னு சேது கூப்பிட மாமா அப்படிங்கிற தமிழ் சேதுவா அப்படியே இறுக்கி ஹக் பண்ணிக்கிறாங்க. சேதுவும் அப்படியே அவங்க உச்சந்தலையில முத்தத்தை கொடுத்து அவங்க கையும் பிடிச்சுக்கிட்டு, தமிழு நீ நம்பின மாதிரியே இந்த கல்யாணம் நடக்கல தமிழு. அந்த சாமி நமக்கு துணையா இருக்கும்னு நீ சொன்னல்ல, நெசமாவே அந்த சாமி நம்மளுக்கு துணையா இருந்திருக்கு தமிழு. உன் நம்பிக்கை வீண் போகல, இந்த கல்யாணமும் நடக்கல அப்படின்னு ரொம்பவே எக்ஸைட்டடா சேது சொல்ல, அதுதான் நான் நடக்காதுன்னு அப்பவே சொன்னேன் இல்ல மாமா. நம்ம கல்யாணத்தன்னைக்கு போலீஸ்க்கு போன் பண்ணது யாருன்னு நீங்களும் சரியான நேரத்துக்கு துப்பு தொலைக்கி கண்டுபிடிச்சிட்டீங்க. அது எல்லாத்துக்குமே கிடைச்ச பலன்தான் மாமா இது. விதிப்படி எல்லாமே நடக்கட்டும்னு இருக்காம அதை எதிர்த்து போராடி உண்மையை நிரூபிக்கணும்னு நினைச்சீங்க பாத்தீங்களா, அதுக்கான பலன்தான் மாமா இது அப்படின்னு தமிழ் உணர்ச்சி பெருக்கோடு சொல்ல, அதுக்கான முழு காரணமே நீதானே தமிழு. நீ மட்டும் உன் மனசுல முடியும்னு நினைக்காம இருந்திருந்தேன்னா இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஏன் மனசுலயும் சரி மத்தவங்க மனசுலயும் சரி இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு சூழ்ச்சி இருக்கும், இப்படிப்பட்ட காரியத்தை நான் கண்டிப்பா செஞ்சிருக்க மாட்டேன்னு நம்ப வச்சது உன்னோட வார்த்தை தான். அப்படி பார்க்கும்போது இது எல்லாமே நல்லபடியா முடிஞ்சதுக்கு மூல காரணமே நீதான் தமிழு. அதையும் தாண்டி என் அம்மாவோட ஆசீர்வாதம், உன் வயித்துல மகளா வளர்ற என்னோட அம்மாவோட ஆசீர்வாதம் தான். அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்கோம் தமிழு. எந்த நிமிஷம் எங்க அப்பா ஜெயிலுக்கு போறதுக்கு காரணம் நீ இல்லைன்னு தெரிஞ்சதோ, சத்தியமா சொல்றேன், என் மனசுல இருந்த எல்லா கோபமும் ஒரு நொடியில பறந்து போயிடுச்சு. இப்ப சொல்றேன் தமிழு, நான் உன்னை மனசார காதலிக்கிறேன். நான் இழந்த காதல் எனக்கு திரும்ப கிடைச்சிருச்சு. நான் தொலைச்ச என் பொக்கிஷம் திரும்ப என் கைக்கு வந்து கிடைச்சிருச்சு. இன்னும் சரியா சொல்லணும்னா கண் பார்வை இல்லாதவனா இந்த உலகத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு மறுபடியும் என் கண் பார்வை எனக்கு கிடைச்ச மாதிரி இருக்கு. பார்வை இழந்த ஒருத்தன் மறுபடியும் இந்த உலகத்தை பார்க்கும்போது எப்படி சந்தோஷப்படுவானோ அதே மாதிரி இந்த வாழ்க்கை எனக்கு திரும்ப கிடைச்சதுல அம்புட்டு சந்தோஷமா இருக்கு தமிழு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீதே அப்படிங்கிற சேது கண்கள்ல ஆனந்த கண்ணீரோட தமிழன்னு கூப்பிட்டுட்டு ஒய்ஃப ஹக் பண்ணிக்கிறாரு. ரூம்ல ஈஸ்வரி கட்டில்ல உட்கார்ந்திருக்க, அம்மா இந்த அதிரடி திருப்பம்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு போங்க. கல்யாணத்தை வேற யாரோ நிப்பாட்டுவாங்கன்னு பார்த்தா கடைசியில நீங்களே நிப்பாட்டிட்டீங்களேமா. இங்க இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கல அப்படின்னு போஸ் சொல்ல சித்ரா பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. ஈஸ்வரி கலகலன்னு சிரிக்க, என்னமா சிரிக்கிறீங்கன்னு போஸ் கேக்குறாரு. போஸ், அந்த தமிழ்ச்செல்வி நமக்கு இன்னைக்கு நேத்து எதிரி கிடையாது. அவ என்னைக்குமே நமக்கு நிரந்தரமான எதிரி தான். அவளை நாம என்னைக்கு வேணாலும் நேருக்கு நேர் சந்திச்சுக்கலாம், அவ கூட சண்டை போட்டுக்கலாம். ஆனா நம்ம கண்ணு முன்னாடியே புதுசா ஒரு எதிரிய வளர விட்டுட்டோம்னா நம்மள மாதிரி ஒரு முட்டாளுங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆமா ஆமான்ற மாதிரி தலையாட்டிட்டு நிக்கிறாங்க சித்ரா. அந்த சாவித்திரி அவ மக கழுத்துல தாலி ஏறுறதுக்கு முன்னாடியே என்னையும் உன் அக்காவையும் எவ்வளவு மட்டமா நடத்தினா தெரியுமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி சித்ராவை பாக்குறாரு போஸ். அவங்களும் ஆமான்னு தலையாட்டுறாங்க. ஈஸ்வரி நினைச்சு பாக்குறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போறவ ஏன் மக, அவளுக்கு இப்படி லட்சக்கணக்குல ஏதாவது எடுத்து கொடுத்தா கூட அதுல நியாயம் இருக்கு. நீங்க சபையில வந்து அட்சதை போட போறவங்க தானே, உங்களுக்கு எதுக்கு அவ்வளவு காஸ்ட்லியான புடவையா இருக்கட்டும்னு நான் தான் மாத்தி வச்சேன் அப்படின்னு நினைக்கிற ஈஸ்வரி அதை போஸ் கிட்ட சொல்லிட்டு, உங்களுக்கெல்லாம் 30,000 ரூபா புடவை போதும், உங்களுக்கு எதுக்கு 1,00,000 ரூபா சேலை அப்படின்னு நேருக்கு நேரா பேசிட்டு போறா. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாவ? உங்களுக்கெல்லாம் 1,00,000 ரூபாய் சேலை கட்டுறதுக்கு தகுதி இல்லைன்னு தானே சொல்றாவ. அப்படிப்பட்டவளுக்கு நாம உதவி செய்யலாமா சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி போஸ் கிட்ட கேக்குறாங்க. இதே இடத்துலதான் அத்தை அம்மா கிட்ட இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி வைங்க, உங்ககிட்ட மடிப்பீச்ச கேக்குறேன்னு சொல்லி சேலையை எடுத்து கையில வச்சு பிச்சை எடுக்கிற மாதிரி நின்னாங்க. அதே நாம உதவி பண்ணி கல்யாணம் முடிவானதும் நம்மளையே பிச்சைக்காரங்க லெவலுக்கு பார்த்தாங்க. அப்படின்னா அத்தைக்கு எவ்வளவு நெஞ்ச அழுத்தம் இருக்கணும் அப்படின்னு சித்ரா கேட்க, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்துதான் அந்த சாவித்திரிக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கணும்னு நினைச்சேன். சரியா அந்த செல்லப்பாண்டி போன் பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னான். ஈஸ்வரிக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா சும்மா விட்டுருவேனா? அதனாலதான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினேன். அந்த தாமரையும் சரி சாவித்திரியும் சரி சுத்தமா நன்றி கெட்டவளுங்க. அவங்களுக்கு இவ்ளோ பெரிய வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நாம உதவி பண்ணிருக்கவே கூடாது. நாம அந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது சரியான விஷயம்தான். இதனால என்ன, அந்த தமிழ்ச்செல்வி மறுபடியும் ஜெயிச்சுட்டா. அவ ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போகட்டும். அவ வேற ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம கிட்ட மாட்டாமையா போக போறா? அப்ப நாம அவளுக்கு எப்படி குழி தோன்றோன்னு பாத்துக்கலாம். ஆனா நமக்கு கீழே இருக்க சாவித்திரியும் தாமரையும் மேல வரவே கூடாது. ஏற்கனவே நாம அவங்க பெரியம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் கூஜா தூக்கிக்கிட்டு இருக்கிறோம். இதுல இந்த கல்யாணம் மட்டும் நடந்திருந்தா அந்த சாவித்திரிக்கும் தாமரைக்கும் சேர்த்து நம்ம அடிமையா கைய கட்டிட்டு வாழ வேண்டி இருந்திருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு நம்ம வாழாமலே இருந்திருக்கலாம். அதனால இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது சரிதாங்கிறாங்க ஈஸ்வரி. சரியான விஷயம்தாம்மா செஞ்சிருக்கீங்க.
ஆனா நீங்க வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுவீங்கன்னு அத்தை எதிர்பார்த்திருக்கவே பார்த்திருக்காது. கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு நீ சொன்னதும் அத்தைக்கு நெஞ்சே வெடிச்சாலும் வெடிச்சு போயிருந்திருக்குமா அப்படின்னு போஸ் சிரிச்சுட்டே சொல்ல, சிரிக்கிற ஈஸ்வரி அந்த சாவித்திரிக்கு இந்த பாடம் தேவைதான், இந்த ஈஸ்வரி யாருங்கிறது இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு ஈஸ்வரி பெருமையா தலையை நிமித்தி சொல்றாங்க. தாமரை அப்படியே நொந்து போய் யோசனையா நடந்துகிட்டு இருக்காங்க. அவங்க மனசுல இந்த கொடைக்கானல் ட்ரிப்ப வச்சு உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை நான் அமைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு, இந்த வீட்டுல எல்லாருமே உனக்கும் சேதுவுக்கும் நடக்க போற கல்யாணத்தை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு அம்மா சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க தாமரை. அன்னைக்கு போலீஸுக்கு போன் பண்ணி கல்யாணத்தை நிறுத்தி என் சம்மந்தி ஜெயிலுக்கு போக காரணமா இருந்தது இதோ இந்த மணமேடையில மாலை போட்டு நிக்குதே உங்க தங்கச்சி மக தாமரை, எல்லாத்துக்கும் இவதான் காரணம்னு செல்லப்பாண்டி சொன்னதே நினைச்சு பாக்குறாங்க. என் மகதான் போலீஸுக்கு போன் பண்ணா அப்படின்னு அவங்க அம்மா சொன்னதையும், சேது தாமரையோட கழுத்தை புடிச்சு இந்த வந்து வெளியே தள்ளினதையும், அவங்க அம்மாவை அவங்க அண்ணன் வெளியே தள்ளினதையும் நினைச்சு பார்த்து விம்மி அழறாங்க தாமரை. அம்மா, உண்மையோ பொய்யோ சேது மாமா தான் எனக்கு எல்லாமேன்னு நான் இதுவரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கப்புறம் அவர் எனக்கு இல்லைன்னு ஆயிப்போச்சு. இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு நான் வாழாமலே இருக்கலாமா அப்படிங்கிற தாமரை ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்காங்க. அவங்க பார்வை இங்கே அங்கன்னு சுத்தி முத்தி பார்க்க அந்த தாழ்வாரத்துல இருக்க செவுத்துக்கட்ட மேல பூச்சி மருந்து இருக்கு. அத கையில எடுக்கிறவங்க இதுல விஷம்னு தான் போட்டிருக்கு, இத குடிச்சா கண்டிப்பா நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம், இத குடிச்சிட்டு நம்ம உசுர மாச்சிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற தாமரை அதை மேஜிக் வாண்டு மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அழுகிட்ட பயத்தோட அதை ஓபன் பண்ணி வாய்க்கிட்ட கொண்டு போய் ஊத்த போக ஒரு கை படார்னு வந்து அதை தட்டி விடுது. தாமரை திகைச்சு போய் பார்க்க அங்க அவங்க அம்மா நின்னுட்டு இருக்காங்க. தாமரையோட கைய பிடிச்சு தர தரன்னு தாழ்வாரத்தை விட்டு வெளியே எடுத்துட்டு வர்றவங்க ஒரு அறை விட்டு என்ன காரியாண்டி பண்ண பார்த்த அப்படின்னு கேட்க நிமிந்து பாக்குற தாமரை, அடிமா அடி, ஏன் அடிக்கிறதோட நிப்பாட்டிட்ட? உன் கையாலேயே என்னை அடிச்சு கொன்னுருமா, உன் கையால நான் செத்து போனா கூட எனக்கு சந்தோஷம் தாமாங்கிறாங்க. ஏய் என்னடி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிற, நீ எதுக்குடி சாகணும்? நீ வாழ்றதுக்காக பிறந்தவடி, அதுவும் சாதாரணமா இல்ல, ஓஹோன்னு வாழ்றதுக்காக பிறந்தவ, அப்படி இருக்க நீ எதுக்குடி சாகணும்னு முட்டாள்தனமா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சாவித்திரி உசுப்பேத்திட்டு இருக்காங்க தாமரைய. இன்னும் என்னெல்லாம் சொல்லி என்னை ஏமாத்தணும்னு இருக்கமா அப்படின்னு தாமரை கேட்க, ஏமாத்துறனா நானா அப்படின்னு சாவித்திரி கேட்க, ஆமாமா நீதானே வெறி பிடிச்ச மாதிரி சொல்றாங்க தாமரை. நான் பாட்டுக்கு தானே இருந்த, நீதான் சின்ன வயசுல இருந்து சேதுவ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லி சொல்லி என் மனசுல ஆசையை வளர்த்த. இப்ப திடீர்னு பார்த்தா சேது மாமா எவ்வளையோ ஒருத்திய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறமாவது என்கிட்ட ஏதோ நடந்தது நடந்துருச்சு, நீ இந்த உண்மையை ஏத்துக்கிட்டு மனச மாத்திக்கோன்னு சொல்லி இருக்கலாமா அப்படின்னு தாமரை திருந்த முயற்சி பண்ணாலும் விடாத அவங்க அம்மா ஐயோ அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க. ஆனா சேது மாமா வேற ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் மனசுல நம்பிக்கையை தளர விடாத, என்ன இருந்தாலும் நான் உன்னை சேது கூட சேர்த்து வைப்பேன், அது இதுன்னு சொல்லி என் மனசுல இருக்க ஆசைக்கு நீதானேமா தூபம் போடுற, கடைசியில என்னம்மா ஆச்சு? என்னால அவரோட வாழ முடிஞ்சுதாமா? அவரு என் கழுத்துல தாலி கட்டினாரா? சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா. இல்லையேம்மா. எல்லாரோடையும் சேர்ந்து நீயும் என்னை ஏமாத்திட்டு இல்லம்மா. இனிமே நான் உயிரோட இருந்து என்னம்மா பிரயோஜனம்? மனசு முழுக்க நிறைவேறாத ஆசையோட காலம் முழுக்க என்னால வாழ முடியாதுமா. அதுக்கு நான் சாகிறதே மேல் அப்படின்னு தாமரை ரொம்பவே உடைஞ்சு போய் அழறாங்க. பார்க்கவே பாவமாதான் இருக்கு. ஏய், தேவையில்லாம சாகுறேன் அது இதுன்னு முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத. நீ எதுக்குடி சாகணும்? இப்ப எல்லா விஷயமும் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சாவித்திரி கேட்க, பின்ன இன்னும் என்னம்மா இருக்குன்னுங்கிறாங்க தாமரை. இனிமே தாண்டி நம்ம ஆட்டமே இருக்கு. ஏண்டி இப்ப எதை வச்சு உன்னையும் என்னையும் வீட்டை விட்டு அனுப்புனாங்க? சேது உன்னைய கெடுத்துட்டான்னு நீயும் நானும் சூழ்ச்சி பண்ணோன்னு நிரூபணமாயி அனுப்பியிருக்காங்க. இல்லையே, ஏதோ ஒரு கல்யாணத்தை நிறுத்தி போலீஸ்க்கு போன் பண்ணங்கிறது தானே நிரூபணமாயிருக்கு. சேது உன்னை கெடுக்கலங்கிறது இன்னும் நிரூபணம் ஆகல, அந்த விஷயம் இன்னும் அப்படியே தானே இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நீ எதுக்குடி பயப்படுற? அது வேற பிரச்சனை, இது வேற பிரச்சனை. நீ போலீஸ்க்கு போன் பண்ணன்ற காரணத்துக்காக உன் மேல கோவப்படலாமே தவிர சேது உன் கழுத்துல தாலி கட்டவே மாட்டான்னு சொல்லவே முடியாது. அப்படி மட்டும் அவங்க இந்த காரணத்துக்காக உன்னை வெட்டி விட நினைச்சாங்கன்னா நான் என்ன செய்வேங்கிறது எனக்கே தெரியாதுன்னு அடுத்த செருப்படி வாங்க தயாராயிட்டு இருக்காங்க சாவித்திரி. அப்புறம் என் சுயரூபம் என்னங்கிறது அந்த ராஜாங்கத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் தெரிய வரும். ஓஹோன்னு இன்னைக்கு நாட்டுக்கே அமைச்சரா இருக்க ஒருத்தரை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி சண்டி சிரிக்க வைக்காம விட மாட்டேன். இந்த நாட்டிலேயே ஒரு பெரிய கிளர்ச்சியையும் புரட்சியையும் உண்டாக்குறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சாவித்திரி சொல்லிட்டு இருக்க பயமா அம்மாவை பாத்துட்டு இருக்காங்க தாமரை. இப்பவும் உன் ஆத்தா சொல்றேன், கவலைப்படாம இரு. அந்த சேது உனக்குதான். இது இந்த சாவித்திரியோட சபதம்னு சொல்லி தாமரை கண்ணுல வழியிற கண்ணீரை தொடச்சு விடுறாங்க. அம்மா உசுப்பேத்தனதுல உரமான தாமரையும் கண்ணை தொடச்சுக்கிறாங்க. வீட்டுல ராஜாங்கம் அவரோட பெட்ல உட்கார்ந்திருக்க, ஏங்க தண்ணி குடிக்கிறீங்களான்னு டம்ளரோட வர்றாங்க மோகனா. வேண்டாம் உட்காரு மோகனாங்கிறாரு அவரு. தண்ணிய வச்சுட்டு ராஜாங்கம் பக்கத்துல வர்ற மோகனா, ஏங்க என்னங்க என்ன ஆச்சுங்கிறாங்க. என்னங்க ரொம்ப நேரமாவே எதை யோசனையாவே இருக்கீங்க அப்படின்னு மோகனா கேட்க, யாரு செஞ்ச புண்ணியமோ மோகனா, நடக்க இருந்த கல்யாணம் இப்ப சரியான நேரத்துல நின்னுடுச்சு. சேதுவும் சரி தமிழ்ச்செல்வியும் சரி கடைசி வரையில இந்த கல்யாணத்தை எதிர்த்து நின்னு உறுதியா இருந்தாங்க. நான் அவனை அவ்வளவு தூரம் அடிச்சு பயமுறுத்தியும் எனக்கு சில உண்மைகள் தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன்னு நம்ம பையன் பிடிவாதமா இருந்தான். தமிழ்ச்செல்வியும் தெய்வம் தான் எனக்கு துணைன்னு அவளால என்ன பண்ண முடியுமோ அதை செஞ்சுட்டா. அவளோட தீவிர முயற்சியாலதான் இந்த கல்யாணமே நடக்காம நின்னுடுச்சு. ஒருவேளை இது நடந்திருந்தா அதோட பின்விளைவுகள்லாம் எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஒருவேளை தாலி கட்டினதுக்கு அப்புறம் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்தா அதுக்கப்புறம் என்னால எதையுமே சரி பண்ண முடியாம போயிருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையுமே வீணா போயிருக்கும் அப்படின்னு ராஜாங்கம் ஆதங்கத்தோடு சொல்ல, உண்மைதாங்க, நீங்க இந்த ஊருக்கு செய்யற நல்ல காரியத்தினால கிடைச்ச புண்ணியம்தான் நமக்கு இன்னைக்கு இப்படி ஒரு நல்ல பலனை தந்திருக்கு. எப்படியும் கடைசியில எல்லாமே நல்லதா முடிஞ்சதுன்னு நிம்மதியா இருங்க. நடக்காத ஒரு விஷயத்த போட்டு மனச போட்டு குழப்பி நீங்க கஷ்டப்படாதீங்க, தேவையில்லாம எதையும் போட்டு யோசிக்காதீங்கன்னு டாக்டர் சொல்லிருக்காரு இல்லங்க, விடுங்க அப்படின்னு மோகனா சொல்லிட்டு இருக்கும் போதே மோகனா மோகனான்னு கூப்பிட்டுட்டு பாட்டி வர்றாங்க. அத்தை வாங்கத்தங்கிறாங்க மோகனா. உள்ள வர்ற பாட்டி ராஜாங்கங்கிட்டு ஐயா அப்படின்னு கூப்பிட உட்காருங்க அத்தங்கிறாங்க மோகனா. இல்ல மோகனா, நீயும் ராசாங்கமும் தூங்காம இருந்தீங்கன்னா உங்ககிட்ட ஒண்ணு பேசிட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க பாட்டி. சொல்லுங்க அத்தைன்னு மோகனா கேட்க, ராசாங்கம் ஏதோ இந்த குடும்பத்தோட நல்ல நேரம் இன்னைக்கு எல்லாம் நல்லபடியா நடந்திருக்கு. இத்தனை நாளா நீ யார் மேலெல்லாம் கோவமா இருந்தியோ அவங்க எல்லாரையும் மன்னிச்சு நீ மனசார ஏத்துக்கிட்ட. அதே மாதிரி உன்னை பெத்த தாயி என்னையும் நீ மன்னிச்சு ஏத்துக்குவியாயா? இது நாள் வரைக்கும் என் மகன்கிட்ட இது வேணும் அது வேணும்னு நான் எதையுமே கேட்டதில்ல. முதல் தடவையா நான் ஒண்ணு வேணும்னு உங்ககிட்ட கேட்டு வந்திருக்கேன்யா. உன்கிட்ட இருந்து எனக்கு மன்னிப்பு வேணும்யா. உன்னை பெத்த தாயை நீ மன்னிப்பியா அப்படின்னு பாட்டி கண்ணீரோட கேட்டுட்டு இருக்க அதுவரையில உட்கார்ந்திருக்க ராஜாங்கம் அப்படியே எழுந்து நிக்கிறாரு. ராஜாங்கம் அவங்க அம்மாவை மன்னிப்பாரா? சாவித்திரி அடுத்து என்ன நாடகம் ஆட போறாங்க? அத மத்தவங்க எல்லாம் எப்படி எதிர்கொள்ள போறாங்கன்றத வர வர எபிசோட்ல பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.